அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஸ்கூலில் நடக்குது, அதான சிறப்பு. இன்னொரு சிறப்பு உண்டு. இன்று உலக கவிதை தினம், வேர்ல்டு போய்ட்ரி டே, உலக கவிதை தினம். அதனால் சின்ன ஒரு ரெண்டு லைன் கவிதையோடு கூட நமக்கு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். கங்கை வந்து பாயவில்லை என்பதாலே கழனியிலே இறங்காமல் இருக்கலாமா? செங்கமல பொய்கையிலே தவழும் தென்றல் தீண்டவில்லை என வாழ்வை வெறுக்கலாமா? பொங்கியெழும் தடைகோடி வந்தாலென்ன, புறம்காட்டி ஓடாத வீர நெஞ்சம் செங்கரும்பு வெற்றிகளை தேடிச் சேர்க்கும் தேன் போல முன்னேற்றம் கூடுகட்டும் என்ற கூற்றுக்கிணங்க நமக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு அனைவரின் உதவியாலும் இந்த நிகழ்ச்சியை நடப்பதற்கு உதவி புரிந்த அனைவருக்கும் முதன் முதலாக வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியில் உதித்த மொழி, தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, இனிமை ஊட்டும் இன்ப மொழி, இன்பம் சேர்க்கும் தேன்மொழி, நன்மை பயக்கும் நற்செம்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். நமது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து பட்டாம்பூச்சிகளாய் இவ்விழாவை அழகுபடுத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் உளமாற வரவேற்பதில் பள்ளி சமூகம் மகிழ்ச்சி அடைகிறது. நமது வட்டார கல்வி அலுவலர் மதிப்புமிகு திருமதி தேவகி அம்மா அவர்கள் இந்த ஈவினிங் நிகழ்ச்சிக்கு வர முடியா முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் அவர் வரவில்லை என்றாலும் அவரை வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக வட்டார வளமைய மேற்பார்வையாளர் அவர் வந்து விடுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரையும் வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து முக்கியமாக கன்றினுக்கு சேதா கனிந்திரங்கள் போல, கன்றினுக்கு சேதா கனிந்திரங்கள் போல எனக்கு என்று இறங்குவாய் என்று அறிவு கடலை மாணவர் அறிவுக்கு எட்டும் வண்ணம் இது தொழில் மட்டுமல்ல, இது தொழில் மட்டுமல்ல தவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது அருகாமை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கோவில்பட்டி கோவில்பட்டி தாண்டி அந்த மாதிரி தொலைவுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வரவேற்பை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக பள்ளியின் வளர்ச்சிக்கு அயராது உழைக்கும் நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களையும், குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இன்முகத்தோடு உதவி புரியும் இல்லம் தல் இல்லம் கல்வி தேடி சாரி இல்லம் தேடி கல்வி அன்பர்களையும், அற்ற குளத்தின் அறநீர் பறவை போல் அல்லாமல் உற்றுழி தீர்வாராக இருக்கும் என்றுமே எங்களுக்கு அன்பும் ஆசியும் வழங்கி உறுதுணையாய் உதவி கொண்டிருக்கிற பெற்றோர்களையும் முன்னாள் மாணவர்களையும் ஊர் ஆண்டோர் சான்றோர்களையும், ரௌத்ரம் பழகு என்ற பாரதியின் கூற்றுக்கு இணங்க தற்போது உலகளவில் பாதுகாப்பு சக்தியில் நான்காவது இடத்தை பிடித்து கொண்டிருக்கிற நமது இந்தியாவை எதிர்காலத்தில் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் கொண்டு வரும் திறமை படைத்த சக்தியாய் விளங்கும் நமது மாணவ செல்வங்களையும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றபடி காலை உணவாலும் மதிய உணவாலும் படிப்பறிவுக்கு உறுதுணை புரியும் சமையல் அமைப்பாளர் மற்றும் சமையல் உதவியாளர்களையும், ஊர் கூடி தேரிழுப்போம் என்பது புதிதல்ல, அதற்கிணங்க தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் பணியிடம் நமது பள்ளியில் காலியாக இருந்தும் கூட எக்குறையும் இன்றி இப்பள்ளியை செவ்வனே வழிநடத்தும் நமது பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களையும், அதற்கு தோளோடு தோள் நின்று துணை புரிந்து புரிந்து கொண்டிருக்கும் நம் பள்ளி ஆசிரியர் பெருமக்களையும், தற்காலிக பணியானாலும் அனைவரின் மனதிலும் நிரந்தரமாய் இடம் பிடித்து தற்காலிக பணியானாலும் அனைவரும் மனதிலும் நிரந்தரமாய் இடம் பிடித்து எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களையும், எமிஸ் பணியை மிஸ் செய்யாமல் செவ்வனே ஆற்றும் நமது ஏஐ அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் அவர்களையும், விழா அமைப்புக்காக அயராது ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கும் ஊர் அன்பர்களையும், விழாவை சிறப்பாய் உங்களிடம் கொண்டு சேர்க்க ஒவ்வொரு கணமும் கவனத்துடன் பணியாற்றும் தெய்வேந்திரன் ஆடியோஸ் கோட்டையூர் ஒலி ஒளி அமைப்பாளர்களையும், இனி யாராவது விட்டு போயிருந்தால் மன்னிக்கவும், அவர்களையும் சேர்த்து கொண்டு எம் சார்பாகவும் பள்ளி சார்பாகவும் வருக வருக என மனம் மகிழ்வுடன் வரவேற்கிறோம். Thou hast made me endless, Such is thy pleasure, this frail vessel thou hast carried o'er hills and dales and hath breathed melodies eternally new என்ற தாகூரின் கீதாஞ்சலி அஹ், வரிகளுக்கிணங்க எல்லாவற்றுக்கும் மேலாக அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் இயற்கையை, நமது இயற்கையை இயற்கையை வணங்கி தமது கலை நிகழ்ச்சிகள் மூலம் மகிழ்ந்து மகிழ்விக்க தயாராக உள்ள நமது பள்ளியின் மாணவ செல்வங்கள் மீ மாணவ செல்வங்களை மீண்டும் ஒருமுறை வரவேற்று இந்த நிகழ்ச்சிகளை ஒன்றுவிடாது கண்டுகளிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.